டேய் அலசிட்ட குடுக்கறியாடா உன் டியூப?
ஏய், எல்லாம் ஒரே டியூப் தான், கம்முன்னு இரு நீ.
எனக்கு அதான் வசதியா இருக்கு அடிக்க. எனக்கு அதான் வசதியா இருக்கு. எப்படி அங்க போயிட்டு வந்தா அப்படியே சுத்தி பிராண்ட் நியூ உன்னோட போட்டு விட்டாங்க எல்லாரும்.
ஆ.
கேவலமா அடிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க எல்லாரும். எல்லாரும் நீ கேவலமா அடிக்கிறான் பாருங்க. நல்லா அடிக்க போறேன்.
வெரி குட், நல்லது. நின்றுட்டு ரெண்டு பேரும் வரீங்களா? நான் முன்னுக்கு போ நான் போகிறேன். இங்கே வா. நிற்கிறீங்களா? ரெஸ்ட் வேணுமா? ரெஸ்ட் வேண்டியது இல்லையா?
வேணும் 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 வேண்டியது இல்ல.
வேண்டியது இல்லையா?
எனக்கு வேணும்.
உனக்கு உனக்கு வேணுமா?
நீங்கள் போங்க, முன்னுக்கு போங்க. அவங்கள ரெண்டு பேரும் பின்னாடி வருவாங்க.
ஏன்
நல்லா கட்டிட்டீங்க, இறுக்கி கட்டிட்டீங்க.
எங்க இருக்குது இது?
எனக்கு கிளாஸ
வாங்க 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 வாங்க
வாடா ரெண்டு பேரும்
வாங்க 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 வாங்க
வாங்க நண்பர்களே போலாம்.
வாங்க
ஆமா ஆபரேட்டர் வாங்க.
வாங்க.
வாங்க நண்பர்களே போலாம்.
தனித்தனியா வாங்க. பிடிக்காத, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காதீங்க. வாங்க வாங்க வா
ஏய், கை கொடுக்க வேணாம்டா.
வா, இங்க வா.
நான் தான் தொட்டுட்டேன். நான் தான் தொட்டேன்.
ஏன்?
நான் தான் தொட்டுட்டேன். நானாவே போய்க்கிறேன்.
ஓ
என்னால அங்க போக முடியும்.
வா வா.
போக முடியும்.
ஏன்
நீ மட்டும் அங்கே போங்க, நான் மட்டும் நான் அங்கேயும் போறோம்.
நேத்தெல்லாம் பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சியா, இன்னைக்கு நீங்கள் வாங்க அப்படிங்கிறான் பாரு.
வர வேண்டாம் பிரியாணியா?
ஒண்ணு பண்ணுங்க அப்சி, இவனை வீட்லயே விட்டுட்டு வந்துருங்க. வீட்லயே விட்டு வந்துட்டா
பணம் கட்டி இப்போ மூணு நாள் ஆச்சா?
ஆ
ஆ, பணம் கட்டுறதுல மூணு நாள் இவ்வளோ ப்ராக்டிஸ் வராமா?
ஆ வர வராது.
அவரை வந்து இழுத்துட்டு போட்டா.
என்ன இழுத்து போறியா?
இப்ப நான் குதிக்க போறேன்.
யாராவது தனிக்குள்ள இருந்தாலும் இழுத்து வந்துடுவேன்.
என்ன மேலே வா, மேலே வந்து குதி. ஏய்.
இன்னும் மேலே வந்து குதி.
இல்ல.
ஆ, நீ- ஆ, ஆ, அந்த படியில் இருந்து குதி. அந்த ம்.
ஏய், இங்க இருந்து குதிக்கணும். சரியா, இங்க இருந்து.
ஆ.
ஏய், டிட்டு.
ம். நீ அங்கே போய் குதி.
இல்ல.
ஆ, குதி.
ஆஹா, எனக்கு
இதில் குடி. இந்த படியில், பக்கத்து படியில், சின்ன படியில்.
டவுசர் எடுத்து விட்டுறேன் பாத்துக்கோ. ம். நோ.